ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. எல்லாருக்கும் குருநாதரின் ஆசீர்வாதம், அம்பாளின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு போடுறேன். நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், வாமாச்சாரத்தில் பல விதமான விதங்கள் உண்டு. அதில் யந்திரம், மந்திரம், தந்திரம், வசீகரணம், வித்வேஷனம், உச்சாடனம், ஸ்தம்பனம், மோகனம், மாரணம், இந்த வேறு வேறு நிலைகள் இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து சுவாமி ஸ்தம்பனம்னா என்ன, நீங்கள் வந்து ஒரு சராசரி மனுஷனுக்கு புரியிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. நான் உங்களோட தொடர்பு கொள்ளும்போது ஃபோனில் என்கிட்ட நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கீங்க. அதாவது இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பதிவாக இருக்கும். ஏன்னா இதை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணணும், அப்ட்ராக்டாக இருக்கிற ஒரு கான்செப்டை கான்க்ரீட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சைக்கோ ஸ்பிரிச்சுவல் அப்ரோச்சில் இது உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஓகே, சரி, நிறைய நேரங்களில் இந்த ஸ்தம்பனம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நம்ம சந்திக்கிறோம். அப்போது அப்படிப்பட்ட அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்மளுடைய எண்ண அலைகள், தாட்ஸ், நம்மளுடைய எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். இதை பேஸ் பண்ணி இருக்கிறது தான் நம்மளுடைய ஆக்ஷன்ஸ், அதாவது நம்மளுடைய net result, which is external behaviour. Okay, இப்போது சில பேர் வந்து ஓகே அது நடந்தால் நடந்துட்டு போட்டோம், நான் அதை பற்றி ஜாஸ்தி தலைக்கிறதுக்கு போகிறதில்ல அப்படின்ற மாதிரி விட்டுட்டு முன்னாடி வந்துடுவாங்க. சில பேர் வந்து மைண்ட் லெவலில் அங்கேயே லாக் ஆகிடுவாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், எப்பொழுதுமே ஹார்ட், மைண்ட், ஆக்ஷன்ஸ் இது மூணு அலைன் ஆகும்போது ஒருத்தருக்கு பிரச்சனையே வருதில்லை. எங்கே மிஸ்அலைன்மெண்ட் வருது? இந்த மூணுத்துல ஏதாவது ரெண்டு ஏரியா, ஏதாவது ஒரு ஏரியாவில் மிஸ்அலைன்மெண்ட் ஆச்சு, இப்போ நம்ம பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறோம், ஹார்ட் வந்து டெஃபினட்டாக அலைன் ஆயிடும். மைண்ட் இருக்கே குரங்கு மாதிரி, அதுக்கு ஆதாரம் தேவை. ஸோ என்ன பண்ணோம்? சீயிங் is believing. பாரு இன்னும் சரியாகலை, அப்படியே தான் இருக்குது. ஏன்னா யதா அண்டம் ததா பிரம்மாண்டம்னு சொல்கிறேன். நம்ம தலையில் இந்த இடத்துல கேங்லியான்னு ஒரு இடம் இருக்குது. It is responsible for communication with the universe. Universe believes that is what you want and gives you exactly that. அந்த மாதிரி இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோடு இதை உங்களுக்கு விளக்குறேன். சமீபத்தில் ஒரு குடும்பத்தில் வந்து இதே மாதிரி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாங்க. சாமி, என் பையன் வந்து வேறு சில பழக்க வழக்கங்களுக்கு போயிட்டான், அவனை வந்து கூட்டிகிட்டு வர முடியல, நான் நம்மளுடைய தர்மத்தோட வழியில் கூட்டிகிட்டு வர முடியல, எப்படியா நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி என்னை கேட்டிருந்தாங்க.
சரி, இவங்க சொல்கிறத வச்சு நம்ம வந்து களத்தில் இறங்கக்கூடாது, பையனோட முதல்ல பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். அந்த பையனோட முதல்ல வந்து ஒரு நம்பிக்கையை என்றைக்குமே வந்து சைக்காலஜியில் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி என்னுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஆன்மீகம், சைக்காலஜி ரெண்டுத்துலேயும் வந்து ரெண்டும் தெரியும் அப்படிங்கிறதுனால ஒருத்தர் அந்த எம்பத்தட்டிக்காக ஒருத்தருடைய பிரச்சனை என்னங்கிறது செவி கொடுத்து முதல்ல கேட்டு அதற்குரிய தீர்வை வந்து ரொம்ப சுலபமாக கொடுக்க முடியும். இந்த மாதிரி எல்லாராலையும் முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது, ஆனால் என்னால் முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு தான் ஆன்மீக வழிகாட்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு அதையும் நான் இங்கே பதிவு பண்ண விருப்பப்படுறேன். ஸோ என்ன ஆச்சு, இந்த பையன் வந்து அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அப்பா வந்து அத்தாரிட்டி ஃபிகர் அந்த குடும்பத்தில், அம்மா வந்து ஹோம் மேக்கர், சைலண்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு வே வெளியில் ஏதோ வேலை செஞ்சுட்டு ஏதோ பண்ணிட்டு தன்னால் முடிஞ்ச சம்பாத்தியத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன ஆயிடுச்சு, ஒரு இந்த பையன் ஆறு வயசுல இருக்கும் பொழுது ஏதோ பத்து ரூபா கொடுத்து கடையில் போயிட்டு ஏதோ வாங்கின்னு வர சொல்லியிருக்காங்க. அந்த பையன் பத்து ரூபாய் எங்கேயோ விட்டு விட்டுட்டானோ தொலைச்சிட்டானோ இல்லை கடையில் கொடுத்து சரியாக இது பண்ணலையோ, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். என்ன ஆயிடுச்சு, அப்பா வந்து அந்த பையனை தர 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 தரன்னு பிடிச்சி ஓவர் ரியாக்ட் பண்ணி இழுத்துண்டு போய், சரி ஓகே பத்து ரூபா தானே போனால் போகிறது அப்படின்னு மாதிரி விட்டுட்டு அந்த பையனை பரவாயில்லடா அடுத்த தடவை இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லியிருந்தா அந்த பையனுக்கு வந்து சைக்கலாஜிக்கலான பிளாக்ஸ் எதுவும் இருந்திருக்காது. பட் என்ன ஆயிடுத்து, அந்த பையனை வந்து தர தரன்னு பிடிச்சி இழுத்துன்னு போயிட்டு காவாக்குள்ளெல்லாம் இறக்கி வச்சு கடைக்காரங்கிட்ட வந்து இந்த பையன் உன் கடைக்கு தான் வந்தானா, உன் கடையில் இந்த பையன் பணம் பணம் கொடுத்தானா அப்படின்ற மாதிரிலாம் கடைக்காரர் முன்னாடி அந்த பையனை வந்து பெத்த புள்ளைய அவமானப்படுத்தி அவம அவமதிச்சு அதுக்கப்புறம் தர தரன்னு இழுத்து வந்து காவாக்குள்ளே இறக்க வச்சு சாக்கடை இருக்கிற காவா, சாக்கடை ஓடுற காவா, அதில் வந்து யாராவது பெத்த புள்ளைய இறக்குவாங்களா? அந்த மாதிரி ஹியூமிலியேஷன், எம்பாரஸ்மெண்ட், ஷேம் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்பாவை பொறுத்த வரைக்கும் அந்த பையனை வந்து கண்டிக்கணும், டிசிப்ளின் பண்ணணும், இந்த மாதிரி திரும்ப தொலைக்கக்கூடாதுங்கிறது அப்பாவோட எண்ணாலைகள். தப்பே கிடையாது. அப்பாவா பார்க்கும் பொழுது அது தவறு கிடையாது. ஆனால் அவன் பிஞ்சு ஆறு வயசு குழந்தை. அப்போ அந்த ஆறு வயசு குழந்தைக்கு அது தெரியுமா? தெரியாது. அப்பா என்ன கஷ்டப்படுறா, அப்பா என்ன செய்யறா, அதெல்லாம் தெரியாது, புரிஞ்சுக்கிற வயசும் கிடையாது. ஆனா அந்த பையனை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜியில் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஃபைட், ஃப்ளைட், ஃப்ரீஸ், இது மூணு விதமான இது. அதில் ஃப்ளைட்டுங்கிறது இப்போ எதிர்த்தாப்புல எனக்கு சிங்கம் இருக்குது, என் புலி எனக்கு எதிர்த்தாப்புல புலி இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஓ வா புலி வா சிங்கம்னு வந்து கொஞ்சம்னா இல்லை ஓடுவேன். ஏன்னா அது வந்து ஒரு எதிர்க்க முடியாத ஒரு சத்ரு என்னை பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, எல்லாரை பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மை.
அதே மாதிரி அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் அவன் அப்பா வந்து ஒரு அத்தாரிட்டி ஃபிகர்னு சொன்னான் இல்லையா, அப்போ எதிர்க்க முடியாத ஒரு சத்ரு. அப்போ என்ன ஆயிடுச்சு, மைண்ட் அளவில் அந்த ஷேம், ஹியூமிலியேஷன், எம்பாரஸ்மெண்ட் அதில் மைண்ட் அளவில் லாக் ஆயிடுச்சு, ஸ்தம்பிச்சு போச்சு. புரியுறதா? ஸ்தம்பிச்சு போச்சு. அந்த பையனுக்கு வந்து முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் அது மைண்டில் record review relive, record review relive. சைக்காலஜியில் இது வந்து மைண்டோடைய இதில் வந்து சொல்கிறது ஒரு விஷயம். ஸோ இது என்ன ஆயிடுத்து, அன்னி அன்னைக்கு நடக்கிறது அன்னி அன்னைக்கு செட்டில் பண்ணி பேசி தீத்தோ இல்லை அந்த காலத்துலலாம் டெய்லி எழுதுகிற பழக்கம் உண்டு. இந்த மாதிரி நடந்து இன்னைக்கு இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் டெய்லியில் எழுதுவான், இல்லை யார்கிட்ட கொட்டி தீத்துருவான். எதுவும் பண்ணாமல் அது உள்ளுக்குள்ளேயே போய் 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 ஒரு கைண்ட் ஆஃப் மன அழுத்தத்தை உருவாக்கிடுச்சு. ஓகே, யாரும் இல்லை, தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற எண்ணலை எப்போ ஒருத்தருடைய மைண்டில் வருதோ அது வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய ஒரு தடையாக இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம் ஒருத்தருடைய வாழ்க்கையில. அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதை வந்து ஒரு இதுவாக வச்சு ஏவுறதுக்கு பேர் தான் ஏவல். அது ஒருத்தருடைய வாழ்க்கையில போயிட்டு அவங்களுடைய நல்லதெல்லாம் மறைஞ்சு போயிடும், கெட்டது மட்டும் ஞாபகம் இருக்கும். புரியுறதா? கெட்டது மட்டும் ஞாபகம் இருக்கும். அப்பா அதுக்கப்புறம் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அந்த நல்லதெல்லாம் அந்த பையனுக்கு தெரியல, கெட்டது மட்டும்தான் தெரிஞ்சுது. ஏன்? ஏன்னா அன்னைக்கு அந்த பையனுடைய மனசுல ஏற்பட்ட பாதிப்பு அந்த பையன் வந்து உள்ள வச்சு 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 இவ்வளவு தூரத்துக்கு எடுத்துன்னு வந்து விட்டுருக்கு. இந்த மாதிரியான சில சம்பவங்கள் எல்லாம் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒருத்தர் வந்து அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சு இந்த இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களோட முதல் வேலை, முக்கியமான வேலை, ஒருத்தருடைய வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்தது என்ன கெட்டது நடந்ததுன்னு முதல்ல பார்ப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பெரிய சாதனை இருக்கும், ஆனால் அந்த சாதனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இமீடியட் ஒரு செட்பேக் இருக்கும். அந்த செட்பேக் நல்லா இருக்கும், அவங்க பண்ண சாதனைகளை அவங்களுக்கு மறந்துடும். ஒருத்தர் வந்து குடும்பத்திலேயே வந்து பத்தாவது பன்னெண்டாவது பாஸ் பண்ணியிருப்பார், அந்த குடும்பத்திலே அவர் தான் முதல் தடவை பாஸ் பண்ணியிருக்கிறது. ஆனால் அவர் நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரை டவுன் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில நடக்கிற நிறைய விஷயங்களை சே சேகரித்து ஏவி விடுறதுக்கு பேர் தான் ஏவல். இந்த மாதிரி நிறைய ஒருத்தருடைய வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் நடக்கலாம், நடந்திருக்கலாம், நடந்திருக்கும்.
உங்களுக்கு இருக்கலாம், எத்தனையோ பேருக்கு இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கான பதிவு தான் இது. ஸ்தம்பிச்சு போகிறதுங்கிறதுக்கு மைண்ட் அளவில் அந்த பையன் வந்து முப்பத் முப்பது வயசுக்கு மேலே வளர்ந்திருந்தாலும் மைண்ட் அளவில் அந்த பையனுக்கு அந்த ஆறு வயசு சம்பவம் தான் ஞாபகத்தில் இருக்கு. இப்போ கடவுள்கிட்ட போகிறோம், சாமி கும்பிட்றாங்க, குடும்பத்தில் எல்லாரும் கோவிலுக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனாலும் மனசுக்கு வந்து அது சரியாச்சுங்கிற அந்த ஒரு ஆதாரம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க மைண்ட் அளவில் லாக் ஆயிடுறாங்க. இதனால தான் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் பண்ணியும் பலன் ஏற்படுறதில்லை சில பேருக்கு. ரெண்டாவது அதற்கான அதற்கான காரணங்கள் பல உண்டு இருக்கலாம், நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா இதை வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப சில பேரால தான் அது முடியும். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையை எம்பத்தட்டிக்காக பார்க்கணும். ஓகே, அப்படி பார்த்தாதான் இந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்ம வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த பையனுடைய வாழ்க்கையில் நடந்தது. அதை புரிஞ்சுட்டேன். புரிஞ்சு அதுக்கேற்ற தீர்வு கொடுத்தா இன்றைக்கி அந்த பையன் வந்து ரெண்டு வாரத்துக்குள்ள நிறைய மாற்றங்கள் அந்த பையன் உணர்றான். குடும்பத்தில் எல்லாரும் பிரிஞ்சிருந்தவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதெல்லாம் விட்டுடுங்க. இப்போது இந்த ஸ்தம்பனத்துக்கான விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஹியூமிலியேஷன், ஷேம், எம்பாரஸ்மெண்ட்ஸ் அதெல்லாம் நடந்து ஸ்தம்பிச்சு போயிருக்கு உங்கள் வாழ்க்கை அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஆன்மீக வழிகாட்டுதல் மூலியமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதலை எங்களால் சுலபமாக தர முடியும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மென்டல் ஹெல்த் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் நிறைய பேர் உணர்றாங்க. அதோடைய முக்கியத்துவத்தை இன்றைக்கி தான் நிறைய பேர் உணர்றாங்க. அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஏன்னா நானும் எவ்வளவோ பூஜை பண்ணுறேன், எவ்வளோ பரிகாரங்கள் பண்ணுறேன், எவ்வளோ ஜாதக ஜாதகத்தை எடுத்துட்டு எத்தனையோ ஜோசியக்காரங்கிட்ட போய் காட்டியிருக்கேன். இந்த பரிகாரம் அந்த பரிகாரம், இந்த கிரகம் சரியில்லை, அந்த கட்டம் சரியில்லை, இந்த கட்டம் சரியில்லை. சரி, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நவகிரகங்கள் தன்னுடைய கடமையை செஞ்சுன்னு தான் இருக்கு. அப்போ உங்களுடைய மூல காரணம் என்ன, உங்கள் பிரச்சனைக்கான மூல காரணம் என்ன, அதை நீங்கள் கண்டுபிடிக்கலங்கிறது தான், கண்டுபிடிக்காததன் காரணத்தினால தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கல. முதல்ல என்கிட்ட வரவங்க வரவங்களுக்கு முதல்ல சொல்கிற ஒரே வார்த்தை, ரூட் காஸ் அனலைஸ் பண்ணாமல் நான் பரிகாரம் சொல்ல மாட்டேன். ஏன்னா சிம்டம் நம்ம டீல் பண்ணுறதை வச்சு சொல்கிறத வச்சு நம்ம டீல் பண்ணக்கூடாது. சிம்டமுடைய மூல காரணம் என்ன, அந்த மூல காரணத்தை கண்டுபிடிக்காத வரைக்கும் சொல்யூஷனுக்கு போகிறதுல அர்த்தமே கிடையாது. திருப்பதி உண்டியில் போய் காசு போடுற மாதிரி, இல்லை சமுத்திரத்தில் போய் காசு போடுற மாதிரி. ஸோ இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கலாம். அதனால் உங்கள் உங்களுடைய தன்மானம், செல்ஃப் எஸ்டீம், சுய மரியாதை செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால் உங்களால் உங்களுடைய ப்ரொஃபஷனில் எக்ஸல் பண்ண முடியாமல் இருக்கலாம். எல்லாருக்கும் இதனால் ஏவல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு இல்லைன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னா ஆன்மீக வழிகாட்டுதல் மூலியமாக இந்த மைண்ட், ஹார்ட் அண்ட் ஆக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கிறதுல இம்பேலன்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த இம்பேலன்ஸை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஓகே, ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆயிருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் இதற்குரிய மூல காரணம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணுமோ, என்ன தீர்வு கொடுக்கணுமோ அதை நாங்கள் தரோம். எல்லாரும் அமோகமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ. குருநாதரையும் அம்பாளையும் லோகக்ஷேமத்துக்காகவும் எல்லாருடைய நலத்துக்காகவும் வளத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. குரு கட்டாட்சம், அம்பாள் அனுகிரகம் பரிபூர்ணம்.